யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பது முக்கியமில்லை, யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதுதான் முக்கியம். மேலும் வட மாநிலங்களில் பள்ளிக்கூடங்களில் குழந்தைகளுக்கு மதவெறியை தூண்டும் விதமான செயல்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். அங்கே வந்து ஒரு டீச்சர் அம்மா வந்து சொல்றாங்க ஒரு இந்து பையன் கிட்ட, நீ வந்து அங்க இருக்கிற இஸ்லாம் பையனை வந்து போய் அடி அப்படின்னு சொல்லி, இதை வந்து பிஞ்சு நெஞ்சங்களில் நஞ்சை விதைத்துக் கொண்டிருக்கும் இந்த காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது போலதான் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் ஜெர்மனியில் நடந்தது. மக்களும் அந்த கொடுங்கோலனுக்கு வாக்களித்தார்கள். அந்த ஒரு குற்றத்திற்காக இந்த உலகத்தில் அறுபது லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இறக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இன்று அதே போன்று இன்று ஒரு பாசிச மதவாத அரசியலை கையில் எடுத்து இன்று ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதை முறியடிக்க வேண்டியது நம் கடமை. மாநிலங்களில் அமைச்சர் பெருமக்கள் பலரை கைது செய்து எந்தவித ஆதாரமும் இன்றி கைது செய்து இன்று அவர்கள் ஒரு கொடுங்கோலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பெருமையாக சொல்லிக் கொள்வது, குறிப்பாக பிரதமர் மோடி அவர்கள் பேசும்பொழுது தமிழ்நாட்டிற்கு இதுவரை ஆறு ஏழு முறை வந்துவிட்டார், ஒவ்வொரு முறையும் வருவார், ஏதாவது ஒரு வடை சுடுவார். அப்பொழுது அவர் என்ன சொல்வார் என்றால், நான் தமிழ்நாட்டில் பிறக்கவில்லையே என்று வருத்தப்படுகிறேன் என்று சொல்லி செங்கோல் என்பதை எடுத்துக்கொண்டு போய் டெல்லியில இருந்து பார்லிமெண்ட்ல வச்சார். ஆனா அந்த டெல்லியில பார்லிமெண்ட்ல அந்த செங்கோல் வைத்த அதே நாள் அங்கே மல்யுத்த வீராங்கனைகள் போலீசாரால் அடித்து இழுத்து செல்லப்பட்ட காட்சிகள். அன்று அங்கு வைக்கப்பட்டது செங்கோல் அல்ல, ஒரு கொடுங்கோல் என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறது.